Tamil நெஞ்சங்களே, சனாதன இந்துக்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி உடைய கன்க்ளூஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இல்லை, யாருக்கு மெயினாக அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு நாங்கள் போராடுறதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயமா பேசினா கூட, இன்னைக்கு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாரு, பாஜக ஆட்சியில் இருக்கு, நிறைய மாநிலங்களில் பாஜக ஆட்சியில் இருக்கு. Bajaka is the most powerful party in the world. Prime Minister Narendra Modiji is the most powerful leader in the world. அந்த மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் செய்யறது அவ்வளோ ஒன்றும் கடினமான ஒரு விஷயம் கிடையாது. மக்கள் மாறுறாங்க, பட் ஆனால் அவ்வளோ ஒன்றும் கடினமான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் பாஜக வெறும் ரெண்டு எம்பிக்கள், எம்பிக்களே இல்லாத போது பாஜக என்ற கட்சி மிக ஒரு கடினமான சூழ்நிலையில தமிழகத்துல அரசியல் செய்து தமிழக மக்களுக்காக, இந்துக்களுக்காக போராடிய அண்ணன் h raja அவர்களுக்கு விருது கொடுப்பதுதான் சரியான ஒரு முடிவு. நம்ம pesu tamizha pesu தலைவர் அன்பு சகோதரர் திரு rajavel nagarajan அவர்கள் ஒரு எடுத்த முடிவு. எனக்கு உண்மையிலேயே எனக்கு உடம்பு சரியில்லை, கிளைமேட் சேஞ்சு, பட் இருந்தாலும் அண்ணன் h raja அவர்கள் அவர்கள் வராங்க அப்படின்னு சொன்ன உடனே நானே வந்துட்டேன், ஃபீவர். ஏன்னா அவரு மாதிரி ஒரு ஹிந்து தர்ம போராளி, நான் அதை எப்பயும் நினைப்பேன், அண்ணனுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்சா எனக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படின்னு நான் அண்ணன்கிட்டயே சொல்லுவேன். அந்த காவி துண்டு போட்ட அத்தனை பேருக்கும், கழுத்துல யாரெல்லாம் காவி துண்டு போட்டிருக்காங்களோ அத்தனை பேருக்குமே அவருக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்சாதான் எங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைச்ச மாதிரி. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஸோ இதை சொல்லி சனாதன தமிழர் மாநாடு சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இது வந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் நடக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், அதாவது sanatana tamizhar sangamam இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வர் இந்த நிகழ்ச்சியில கலந்துப்பார் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே வந்தே, ஜெய்ஹிந்த்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.